KANDAR ANUBHUTIயில் 27வது பாடல். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: பொன்னை போன்றவனே, நவரத்தினம் போல் ஒளி வீசுபவனே, பேரின்பப் பொருளே, பேரருள் ஆனவனே, தலைவனே, மயிலை வாகனமாக கொண்ட மேலானவனே, மின்னலைப் போல் தோன்றி உடனே மறையும் நிலையில்லாத இவ்வுலக வாழ்வை நிலையானது என எண்ணிக்கொண்டிருக்கும் நான் இந்த நிலையை என்ன என்று கூறுவேன்? இந்த உலகில் என் தலைவிதியின் பயன் இதுதானோ? திருச்சிற்றம்பலம்.